வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் இனிய பாரதி என்று அழைக்கப்படுகின்ற கே புஷ்பகுமாரின் கைது தொடர்பாகவும் அவருடைய வாகன சாரதியான செழியன் என்று அழைக்கப்படுகின்ற அழகரட்னம் யுவராஜாவின் கைது தொடர்பாகவும் பார்க்க போகின்றோம். கண்ணோட்டத்திற்கு செல்வதற்கு முன்னர் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அத்துடன் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி நாங்கள் கண்ணோட்டத்திற்குள் செல்வோம். இனிய பாரதி மீதும் அவருடைய சகா மீதும் முன்னிறுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் இலங்கை போலீசாரினால் சில குற்றச்சாட்டுகளை நான் தருகின்றேன். இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான அரியநாயகம் சந்திரநேரு உட்பட ஆறு பேரை கொலை செய்தது குற்றச்சாட்டும் இவர்கள் மீது உள்ளது. அது அடுத்தது ஒன்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜான்சன் ஜெயகாந்தன் என்கின்ற சிந்துஜனை கொலை செய்தது. அடுத்ததாக இருபத்தெட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருக்கோயில் பிரதேச சபை தவிசாளர் பிள்ளை நாயகம் உதயகுமாரை கொலை செய்தது. அடுத்தது இருபத்தேழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருக்கோயிலை வதிவிடமாக கொண்ட சிவதரகன் அழகுராசா என்பவரை கடத்தியது. இருபதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்முனை பட்டிருப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த கந்தையா நாகராசா மற்றும் கனகரட்னம் ஆனந்தி என்ற கிராம சேவையாளர்களை கொலை செய்தது. இது வந்து அரசாங்க ஊழியர்கள் ரெண்டு பேரை கொலை செய்ததாக கொள்ளப்படும். அடுத்ததாக இருபத்தைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருக்கோயில் விநாயகபுரத்தை வதிவிடமாக கொண்ட திருமாதன் திருச்செல்வம் என்பவரை கடத்தி சென்று கொலை செய்தது. இப்படியே லிஸ்ட் பெரிய ஒரு லிஸ்ட் போது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தந்திருக்கிறேன். இனி இவரை யார் என்றதை கண்ணோட்டத்தை பார்ப்போம். முன்னாள் சபை உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அம்பாறை மாவட்டத்திற்கான இணைப்பு செயலாளருமான இனிய பாரதி என்று அழைப்ப அழைக்கப்படுகின்ற கே புஷ்பகுமாரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் ஆறாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று சிஐடியினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரோடு சேர்ந்து தவசீலன், சிவலிங்கம் தவசீலன் என்ற நபரும் இவரும் இவருடைய சகாதான், இவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கள் இருவரும் பிள்ளையானுடைய நெருங்கி பிள்ளையானுடன் சேர்ந்து நெருங்கி செயலாற்றியதாக கூறப்படுகின்றது. இது எல்லோரும் அறிந்த உண்மை. இவர்களின் கைது கொலைகள், திட்டமிடப்பட்ட கொலைகள் மற்றும் குற்றச் செயல்களுடனும் ஆள் கடத்தலுடனும் தொடர்புபட்ட சம்பவம் தொடர்பாகத்தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இல இலங்கையிலே தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பிலிருந்து கருணா வெளியேறிய போது கருணாவினால் இனிய பாரதி என்ற இந்த நபர் திருக்கோவிலின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த பொறுப்பை வகித்திருக்கின்றார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள், ஆட்கடத்தல், கொலைகளுடன் இவர் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது. அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையும் இவர் வந்து சிறுவர் போராளிகளை தங்களுடன் தங்களுடைய அமைப்பில் பலவந்தமாக இணைத்து கொண்டதற்கும் மற்ற திட்டமிட்ட கொலைகள் மற்ற ஆட்கடத்தல் என்பவற்றுடன் இந்த இனிய பாரதி என்பவர் தொடர்பு பட்டுள்ளதாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு அறிக்கையில் ஒன்றில் இவரை குற்றவாளியாக சுட்டிக்காட்டி இருந்தது. கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரான ரவீந்திரநாத், பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டதும் அவர் காணாமலாக்கப்பட்டதும் தொடர்பாக சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையான் கைது செய்யப்பட்டு இலங்கை குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு இவர் பயங்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ், அதாவது மூன்று மாத டிடெக்ஷன் ஆர்டரின் கீழ் இவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தார். இதே போன்று முப்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்றும் அதற்கு அண்மைய தேதிகளிலும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் அலுவலகத்தில், மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்தில் இலங்கை குற்றப்புலனாய்வு துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது கைத்தொ தொலைபேசிகள் பலவும் ஒரு சேட்டலைட் ஃபோனும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இதேவேளை சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதும் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட பல கொலைகள், ஆட்கடத்தல்கள் தொடர்பான தகவல்களும் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அத்துடன் மட்டக்களப்பில் மட்டக்களப்பிலும் கிழக்கு மாகாணத்திலும் பிள்ளையானால் நடத்தி செல்லப்பட்ட பல முகாம்கள் தொடர்பான தகவல்களும், அந்த முகாம்களில் இவர்களால் கடத்தி செல்லப்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்ட தகவல்களும் இப்பொழுது சிஐடியினரின் விசாரணையின் போது வெளிப்பட்டுள்ளது. அது இன்னும் இந்த விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகளின் பின்னணியில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக நம்பப்படுகின்றது. இதற்கு முன்னர் நாங்கள் எங்களுடைய செய்திகளில் தெரிவித்திருந்தோம், சிவநேசதுரை சந்திரகாந்தனின் கைதின் பின்னணி என்றும், அந்த பின்னணியில் இவர் வந்து ஒரு கொழும்பில் ஒரு ரகசிய இடத்தில் நடந்த ஒரு கூட்டம் ஒன்றுக்கு அழைக்கப்பட்டதாகவும், இவர் தான் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற நேரமின்மையால் தனது சகாவான இனிய பாரதியை அந்த கூட்டத்துக்கு அனுப்பியிருந்ததாகவும், அந்த கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரும் முன்னாள் இராணுவ புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த ஒருவரும் பங்கே பங்கேற்றிருந்ததாகவும், இந்த கூட்டத்தில் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான முகாந்திரங்கள் இடப்பட்டிருக்கலாம் என்றும் நாங்கள் முதல் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். இதன் பின்னணியில் கடந்த ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினரான ராசமாணிக்கம் சாணாக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இலங்கையின் துணை பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அந்த கேள்வியில் அவர் கேட்டிருந்தார், உங்களுக்கு தெரியுமா தேசபந்து தேனக்கோனை இலங்கை நீதிமன்றம் கைது செய்யும்படி அறிவிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் இலங்கையிலே ஒரு பிரபலமா பிரபலமான முன்னாள் அமைச்சர் ஒருவரின் பிஸ்னஸ் சென்டரில் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே இராணுவ புலனாய்வுத்துறையின் முன்னாள் பணிப்பாளர் டிஎம்ஐ சூலா கொடித்துவக்கு, குற்ற கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் பணியாற்றும் ஏஎஸ்பி நெவில் பங்கேற்றிருந்ததாகவும், அந்த கூட்டத்திலே இனிய பாரதி என்பவரும் பங்கேற்றிருந்ததாகவும், இவர்களுடைய இந்த கூட்டத்தில் என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்பது தெரியுமா என்றும், அந்த விடயங்கள் பாரதூரமான விடயங்களாக இருக்க முடியும் என்றும் அது அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் இந்த இனிய பாரதி கொழும்புல இந்த நடந்த இந்த கூட்டத்துக்கு கொழும்புக்கு வரும்போது இவருடைய வாகனத்தை செலுத்தி செலுத்திய சுதா என்பவர் தான் செலுத்தி வந்ததாகவும், இனிய பாரதி கொழும்பிலே உள்ள ஹில்டன் கோட்டை ஹோட்டலில் தான் அந்த நேரம் தங்கியிருந்ததாகவும் அந்த தன்னுடைய தகவலை தெரிவித்திருந்தார். இதை பாதுகாப்புத்துறை துணை அமைச்சர் அறிவாரா என்றும் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். இந்த பின்னணியும் இந்த இவர்களுடைய கைதுக்கு பின்னணியாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஏழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தேதி அன்று செழியன் என்று அழைக்கப்படும் அழகரட்னம் யுவராஜா என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கை குற்ற புலனாய்வு துறையினரால் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந் இவருடைய வயது முப்பத்தி நான்கு. கே இனிய பாரதி என்ற கே புஷ்பராஜாவின் வாகன ஓட்டுநராக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவர் செயற்பட்டதாக அறியப்படுகின்றது. அதற்கு பின்னர் இவர் பொத்துவிலுக்கும் மட்டக்களப்புக்கும் இடையிலான பஸ் ரூட்டில் ஒரு சாரதியாக பணியாற்றி வருகின்றார். இவர் இவருடைய கைதியை இலங்கை குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கல்முனை பஸ் தரிப்பிடத்தில் இந்த இவருடைய பஸ் வரும் வரை காத்திருந்து அவருடைய பஸ் வந்தவுடன் அதை தடுத்து நிறுத்தி இவரை கைது செய்து புலனுறவுக்கு அழைத்து சென்று விசாரணைகளை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுதான் இன்றைய செய்தியின் சுருக்கம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கையை முடித்துக் கொள்கின்றேன். வேறொரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம், நன்றி.